திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அம்பாத்துறை ஊராட்சி கட்டுப்பட்ட கரியகவுண்டன் குளம் என்பது கொஞ்சம் மிகப்பெரிய குளமாக இருக்கிறது. ஆனால் இக்குளத்தின் பகுதிகளில் பாலித்தீன் கழிவுகள் அதிகளவில் இருப்பதாலும் சுற்று சுகாதாரம் இல்லாத குளமாகவும் தென்படுவதால் இக்குளத்தில் மாடுகள் மேய்ந்து அதனால் அஜீரணங்கள் ஏற்பட்டு மாடுகளுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கின்ற நிலை இருப்பதால் இக்குளங்களை இந்த வறண்ட நிலையில் இருக்கும் பொழுதே தூர்வாரப்பட்டால் சுகாதாரமான குளமாக மாறிவிடும். எனவே இவ்வூராட்சியான அம்பாத்துறை ஊராட்சி இதை கவனமெடுத்து அதன் அதிகாரிகளும் முன்வர வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இவன் நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பில் தெரிவிக்கிறது. நன்றியுடன் மு. தமிழ்ச்செல்வன் செல்வராஜ். நன்றி.